பொக்கே ரோசஸ் மாதிரி நிறைய இருந்தாலும் ஊருக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருக்கோம் இந்த சீசன்ல. ஆனால் இது எல்லாமே 4 ரோஜா செடி 100 ரூபா செடியை வந்து நான் வச்சேங்க. இது ஒரு கிளையிலே பல கிளைகள் கிட்ட காமிக்கிறேன். இதுல 2-3 மொட்டுக்கள் வந்திருக்கு. இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன். யூஸ்வலா இந்த மாதிரி வித்தியாசமான கலர் காம்பினேஷன் சொன்ன மாதிரியே கடைசியில வந்துட்டோமா, முதல்ல வந்திருக்கணும். இந்த 7 டே ரோஸ்ல ஏதோ ஒண்ணு ஒளிஞ்சிருக்கு. எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று. இப்ப நம்ம ஒரு முக்கியமான குயின் ஆஃப் the rose அதை தான் போய் அறுவடை பண்ண போறோம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நம்ம மாடி தோட்டத்துல இன்னைக்கு ஒரு அழகான மாலை பொழுதுங்க. நல்ல காலையிலேயே ஒரு இதமான மழை. என்ன மழை பெஞ்சு என்ன காத்தடிச்சாலும் நம்மளால அந்த கிளைமேட்டை வந்து அனுபவிக்க முடியலன்னு தான் சொல்லணும். நம்மளாலன்னு சொல்றதை விட என்னாலன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா என் வீட்டுக்கு ஒட்டியே இன்னொரு வீடு இருக்கு. என் வீட்டுல ரைட் சைட்ல வேற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. அதனால எல்லா ஜன்னல் கதவையும் சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்க மாதிரி இருந்தாலும் இறுக்கமா இருந்தாலும் மாடியில சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு வந்தாலே பல வண்ணங்கள்ல பூத்திருக்க இந்த பூக்கள், இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், இதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு 7 மணிக்கு தான் நான் கீழே போவேன். அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ வந்து நீங்களும் கூடிய விரைவில் நிறைய பூக்கள் செடிகள் வாங்கி வளருங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டிலேயே அடைஞ்சிருக்க சூழ்நிலை மாதிரி ஏற்பட்டா. ஸோ இன்னைக்கு நம்ம தோட்டத்துல பல வண்ணங்கள்ல ரோஜா செடிகள் வந்து பூத்து குலுங்கிட்டு இருக்கு அழகா. ஒவ்வொரு வருஷமும் சரிங்க பொக்கே ரோசஸ்ன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுவேன். ஒரே தொட்டிலேயே ஏகப்பட்ட கிளைகள் வந்துடும். இல்லைன்னா பல தொட்டிகள்ல இருந்து பூக்கள் அறுவடை பண்ணி பொக்கே ரோசஸ் நான் உங்களுக்கு காமிப்பேன். இந்த வருடமும் நம்ம தோட்டத்துல ஏகப்பட்ட பொக்கே ரோசஸ் வந்து வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பார்க்கும் போதே எனக்கு ஒரு சிரிப்பும் மகிழ்ச்சியுமா இருக்கு. சரி, நீங்களும் பார்த்து கண்களுக்கு விருந்தா உங்களுக்கு இருக்குமேன்னு தான் நான் ஷேர் பண்றேன். அவசியம் ஸ்கிப் பண்ண பாருங்க, ரொம்பவே பியூட்டிஃபுல் அண்ட் அழகா இருக்கும். இப்ப நம்ம அந்த அழகான ரோஜா செடிகளெல்லாம் பார்க்கலாம். பொக்கே ரோசஸ் மாதிரி நிறைய இருந்தாலும் ஊருக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதனால ஒரு சில ரோசஸ்லாம் நல்லா பூத்துருச்சுங்க. சிலதெல்லாம் பார்த்தா அந்த 7 டே ரோஸ் எப்படி பூத்துருக்குமோ அதே மாதிரியே இருக்கு. அந்த 7 டே ரோஸ் பெட்டல்ஸ்லாம் மடிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே அழகா அந்த சில ஒயிட் ரோசஸ்லாம் இருக்கு. 7 டே ரோசஸ்க்குன்னு சில கலர்ஸ்லாம் இருக்குங்க.
பார்த்தீங்களா, அழகான ஒரு வெள்ளை அழகி. இப்படி சொன்னாதானே உங்களுக்கு பிடிக்கும். இந்த மொழியில பேசினாதான் உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கும் தெரியும். இந்த வெள்ளை அழகி, அழகியே வெள்ளையா தான் இருந்தாதான் அழகா இல்லை எப்படின்னு நீங்க தான் சொல்லுங்க கமெண்ட்ல. ஸோ இந்த ரோஜா பூ பாருங்க, அது என்ன வெள்ளை அழகி, கான்ட்ரவர்சியா பேசுறேன்னு நினைக்கிறேன். எங்க பாருங்க, வெள்ளையா இருக்கா, அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா. இதே மாதிரியே இன்னொரு கலர், அதுலயும் வெள்ளை கலர் இருக்கு. இங்கிருந்து அதை நம்ம பறிக்கலாம். நான் ஒரு வெள்ளை அழகி காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுல வந்துட்டு முள்ளே இல்லை. ஆனா இது ஒரு லைட் பிங்க் வெரைட்டிலேயே முள்ளுலாம் இருக்கு. பொக்கேவை கையில வச்சுட்டு இருக்கும்போது குத்தும் பார்த்தீங்களா, அதனால அதை வந்து நான் கட் பண்றேன். இந்த கலர் அழகா, இந்த கலர் அழகா பாருங்க, ரொம்ப அப்படியே கண்ணை கவருதுல. இந்த வெள்ளையை விட இதுல இதழ்கள் அதிகமா இருக்கு பாருங்க. ஒரு வெள்ளையான ஒரு ரோஜாவை சுத்தி லைட் பிங்கிஷா அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கு. நிறைய பூக்கள் இருந்தாலும் சிலதெல்லாம் விரிஞ்சிருச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணுவோம். இந்த ஆரஞ்சுலாம் ரொம்ப மோசம், ரொம்ப பெருசாவே விரிஞ்சிருச்சு. இருந்தாலும் பொக்கே ரோசஸ்ல நம்ம அரேஞ்ச் பண்றது தான், அதனால நம்மளே அப்படியே கட் பண்ணிப்போம். இதுல த்ரைப்ஸ் வந்துடுச்சு. என்னதான் நம்ம மெயின்டைன் பண்ணாலும் சூப்பரா இன்னும் நிறைய இருக்கு. ஒரு எல்லோ, அதையும் வந்து நம்ம கட் பண்ணுவோம். ரோஜாவை லாங்காக கட் பண்றதுனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்க நினைக்கவே வேணாம். நல்ல உரங்கள் போடுங்க. அந்த ரோசஸை வந்து லாங் ஸ்டெம்மாக கட் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நான் லாங் லாங்காக தானே கட் பண்ணியிருக்கேன், அதனால சொல்கிறேன். இதில் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்களேன். வெள்ளை, orange, yellow, light pinkish with white. சூப்பராக இருக்குல்ல, சும்மா மஜாவா. இந்த ரெட்டை நம்ம அறுவடை பண்ணுவோம். இது ரெட்டுன்னே எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் வந்து சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, 4 ரோஜா செடி 100 ரூபாய்க்கு ஒரு நர்சரியில் கொடுத்தாங்க. அதை போய் நான் வாங்கினேன். அப்போ வந்து அதில் கலர்ஸ் இல்லை, அது பூத்தாதான் இனிமே எனக்கு தெரியும் அது என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். ஸோ அது வந்து பூக்கும் போது தான் தெரியுது, லவ்வர்ஸ்க்கே பிடிச்ச ரெட் ரோஸ். எத்தனை பேர் ரெட் ரோஸை லவ் பண்ணுறீங்க? ஸோ இந்த வண்ணங்கள் பூக்கள் மாடி தோட்டத்தில் எப்படி இருக்கு? ரொம்ப ரம்யமாக இருக்குல்ல. இன்னொன்று வந்து நம்ம பண்ண போகிறோம், அது எல்லோ கலர்லயே இங்க பாருங்க, சுத்தி ஒரு ரெட்டிஷ் கோட்டிங். இந்த மாதிரிலாம் இது பூக்கும்னு நான் வாங்கும் போது எனக்கு தெரியுங்க. ஒவ்வொரு வருடமும் ரோஜா செடியை கலர்ஃபுல்லாக வாங்கி வளர்க்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து காத்திருக்கு. ஆமாங்க, இங்கே முடிச்சிட்டோமா? இங்கேயும் முடிச்சிட்டோம். இன்னைக்கு மட்டுமே 6 ரோஜாக்கள் முடிச்சிருக்கோம். இங்கே 2 இன்னும் இருக்கு. வெள்ளை ரோஜா, அதையும் நம்ம பறிச்சுப்போம். ரோஸை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. மல்லிகை பூவை பறிக்கிற மாதிரி கொத்து கொத்தா பறிச்சுட்டு வரேன் நான் ரோஜாவை என் கார்டன்ல இருந்து. எவ்வளோ எவ்வளோ இந்த வெள்ளை ரோஜாவை தான் நான் சொன்னேன், 7 டே ரோஸ் மாதிரி மடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இதுக்கும் அதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. ஸோ இதையும் நாம கட் பண்ணி இந்த பொக்கேல சேர்ப்போம். சிலதுலலாம் முள் இருக்கு, கையவே கட் பண்றேன். அது வந்து குத்துது. செமையா எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளோ ரோசஸ் கார்டன்ல. ஆனா இதை தவிர்த்து அங்கேயும் இருக்கு. ஸோ இதுல வந்து மொட்டுக்கல்லாம் நிறைய வருது, காமிங்களேன். இந்த ஆரஞ்சுல மொட்டு வருது. இது பாருங்க, ஒரே ரோஜா செடியில 1 2 3 4 5 6 மொட்டுக்கள் வருது. முடிஞ்சால் ஷார்ட்ஸ்ல சூப்பரா வந்து இந்த ரோஜா எப்படி பூத்திருக்கு அப்படின்னு அவசியம் நான் ஷேர் பண்றேன். இப்போ இங்க இருந்து அந்த பக்கம் நிறைய ரோஜா செடி இருக்கு, அதுல இருந்து நம்ம அறுவடை பண்ண போறோம். இப்போ இது பாத்தீங்களா, இதுவும் ஒரு வெள்ளை ரோஸ் தான். இது வந்து நான் ஜூன் மாசம் மழை பெஞ்சது பாத்தீங்களா, அப்ப வாங்கினது. அப்பத்துல இருந்தே அது தினம் தினம் ஏதாவது பூ வச்சுட்டே இருக்குங்க. தினமும் பூக்கும், ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பூக்கும், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரோசஸோட சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் ரோஜாக்களை அறுவடை பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரோஜாக்களை வந்து நம்ம கலர்ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருக்கோம் இந்த சீசன்ல. ஆனால் இது எல்லாமே 4 ரோஜா செடி 100 ரூபா, அப்புறமா 30 ரூபாய்க்கு வாங்கினது, 3 ரோஜா செடி 100 ரூபா, இந்த மாதிரி வாங்கினது தான். ஸோ இப்படி அழகா பூத்து குலுங்கிடும். இப்போ மே மாசம் வருது பாத்தீங்களா, அப்போ ஒரு சிலது வந்து உயிரோட இருக்கும், ஒரு சிலது வந்து அதோட கிளைமேட்டை மனுஷனே தாங்க முடியாது. ஸோ 44 45ன்னு போகும்போது நம்ம என்ன நிழல்ல வச்சு தண்ணி ஊத்துனாலும் அதால அதை வந்து ஏத்துக்க முடியாது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து ரோஜா செடியை வாங்கி வளர்க்கும் போதே அதை வந்து பார்த்து என்ன உடஞ்சு போச்சு, வளர்க்கும் போதே அது காயுமா இறந்துருமா இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்க கூடாது. ஸோ இது இன்னும் ஒரு ரெட் ரோஸு. ஏன் மேம் ஒரே கலர்ல இப்படி வாங்கியிருக்கீங்கன்னு நீங்க நினைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 ரோஜா செடி 100 ரூபா அந்த மாதிரி சீப்பாக வாங்கினேன் பார்த்தீங்களா, அதுல பூக்கள்லாம் இல்லை. சரி என்ன வேணாலும் பூக்கட்டும், நம்மளுக்கே ஒரு சர்ப்ரைஸா இருக்கும். அது பூக்கும் போது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும்ல, இந்த மாதிரி இந்த கலர் வாங்கியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வாங்கினது தான். இது இன்னொரு ரெட் ரோஸ். இந்த ரெட் ரோஸை வந்து 25 ரூபா செடி 25 ரூபா செடின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால நான் வந்துட்டு ஒரு 9 × 9 இன்ச் சைஸ் தொட்டி, இதில் தான் இதை எல்லாத்தையுமே நான் வச்சேன். வைக்கும்போது மாட்டுச்சாணம், மாடி தோட்ட மண், இது ரெண்டுல தான் வச்சேன். நல்லா மாட்டுச்சாணத்தை அடியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ரோஜா செடியை வந்து நான் வச்சேங்க. இது ஒரு கிளையிலே பல கிளைகள் விட்டு நிறைய பூத்துட்டு இருக்கிறத உங்களால பார்க்க முடியுது பார்த்தீங்களா? ஆனா இது 9 × 9 இன்ச் தான். இப்போ எனக்கு ஒரு பேராசை வந்து ஏற்படுது, சின்ன தொட்டியில வச்சுட்டோமே, ஒரு பெரிய பேரல்ல வச்சிருந்தா நல்ல இன்னும் பல கிளைகள் இது விட்டுருக்குமா அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஸோ நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே வந்து காரணங்க. பொதுவாகவே என் வீடியோவை நான் ஒரே டேக்கில் எடுத்துருவேன். 2 டேக் எடுப்பேன், ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி போட்டுருவேன். இங்கே இந்த வீடு வேலை போகிறதுனால எனக்கு ஒரே டார்ச்சராக இருக்குது. கொஞ்ச நேரம் பேசங்காட்டி ஏதாவது போட்டு டக்கு டக்குன்னு தட்டுறாங்க, கொஞ்ச நேரம் பேசங்காட்டி ஏதாவது மிஷினை போட்டு உருட்டுறாங்க. ஒரு கண்டினியூவேஷனாகவே எடுக்க முடியல. இது ஒரு 4-5 மாசத்துக்கு தொடரும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது இன்டர்வல் வந்தால் சில பேருக்கு பிடிக்காது. மஸ்டே பாப்கார்ன் எல்லாம் வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. நடுவில் இன்டர்வல்ல போயிட்டு மொதல் சீனும் மிஸ் ஆகிடும், திருப்பி வர சீனும் மிஸ் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது பிடிக்காது. ஸோ கட்டு இல்லாமல் பார்க்கறது நிறைய பேருக்கு பிடிக்கும். நிறைய ஷார்ட்ஸ் கூட நிறைய பேர் போடுவாங்க பார்த்தீங்களா, ஒரே டேக்கில் எடுத்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி நானும் முயற்சி பண்றேன். ஸோ இதை வந்து பெரிய பேரல்ல மாற்றி வைக்கிறதால வந்து மாற்றலாம். ஆனால் இந்த மழை காலங்கள்லேயே அதை பண்ணிடணும். பனிக்காலத்துல பண்றது கூட கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். மழை பெய்ய பெய்ய ரோஜா செடிகளோட வேர்கள் நனைய நனைய இந்த மாதிரி அழகான மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு வரும். நான் மாற்றி வச்சா உங்களுக்கு கண்டிப்பாக விலாகா ஷேர் பண்றேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா, இதோட சேர்த்து அங்க போய் கொஞ்சம் ரோஜா செடிகள் இருக்கு, அதுலயே நம்ம பூக்கள் அறுவடை பண்ணலாம். வித்தியாசமான ஒரு பீச் கலர், அதுவும் 25 ரூபா ரோஜா செடி தான் இங்க இருக்கு பாருங்க. இதை நான் அறுவடை பண்ணி உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். இதுல 2-3 மொட்டுக்கள் வந்திருக்கு. இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன். யூஸ்வலா இந்த மாதிரி வித்தியாசமான கலர் காம்பினேஷன், 2-3 கலர் காம்பினேஷன் இதெல்லாம் வந்து நம்ம நிலத்துல வச்சா கூட ரொம்ப நாள் நம்மளுக்கு வரவே வராது. நாட்டு வெரைட்டி பன்னீர் ரோஜா பூ, அப்புறம் இந்த எப்படி சொல்றது நாட்டு ரோஜாக்கள், 7 டே ரோஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து நிலத்துல வச்சா 15, 20, 30 வருஷம் கூட வரும். அதே மாதிரி தான் இந்த white and Bangalore roses. So இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதையும் நம்ம இது கூட வச்சுக்கிட்டு எவ்வளோ ரோஜா பூக்கள் இன்னைக்கு மட்டும். வாவ் செம. இங்க பாருங்களேன், எல்லோ வந்து நம்ம கட் பண்ணுவோம். அவசியம் நீங்க எல்லாருமே நான் எதிர்பார்ப்பேன், இதுல எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சமான கலர்னு கமெண்ட் பண்ணணும். இது ஒரு பேரல் தான் பாருங்க. ஒரு பெரிய பேராசை எனக்கு, அதாவது இதுல வச்சா ரொம்ப நாள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் அதுல வச்சிருக்கேன். இதுல இன்னொரு ஒயிட் ரோஸ் இருக்கு, அதையும் பறிப்போம். ஸோ சிசரை வச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் என் தோட்டத்துல கண்டிப்பா ஒரு நாள் இந்த மாதிரி நடக்கும். அந்த நாளை உருவாக்குறதே நான் தான். ஏன்னா பலவிதமான ரோஜா பூக்கள் பலவிதமான கலர்ஸ்ல வாங்கி வச்சுட்டு அந்த ஒரு நாளுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு தூக்கமே வராது. நான் இந்த மாதிரி அறுவடை பண்ணதை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டே இருப்பேன். ஸோ நீங்க உங்க கார்டன்ல இந்த மாதிரி இது வரைக்கும் பல விதமான கலர்ஸ் ரோஜாக்கள் வளர்த்து அறுவடை பண்ணியிருக்கீங்களா? சில பேருக்கு நல்லாலாம் இருக்கும், ஊட்டி, பெங்களூர் அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதை பத்தி எனக்கு தெரியல, நீங்க கமெண்ட்ல சொன்னா நான் படிச்சு தெரிஞ்சுப்பேன். இப்போ நம்ம ஒரு முக்கியமான குயின் ஆஃப் the rose அதை தான் போய் அறுவடை பண்ண போறோம். அதிக காசு செலவு பண்ணியாச்சு. இன்னைக்கு தான் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன், அவசியம் பாருங்க. என்னோட லாஸ்ட் வீடியோ அதுதான், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி அண்ட் ஸ்டோரியே சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கிட்ட போலாமா? ஸோ சொன்ன மாதிரியே கடைசியில் வந்துட்டோமா? முதல்ல வந்திருக்கணும். இது பாருங்க, அதிக விலை கொடுத்து வாங்கிய அழகி 7 டே ரோஸ். இவளை வந்து நாம இப்போ அறுவடை பண்ணுவோம். இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்ல காமிச்சிருங்க. அவங்கிட்ட இருந்து வாங்கும்போது இந்த மாதிரி தாங்க இருந்தது. இங்க பாத்தீங்களா? நான் அதை ஆனா நல்லா உரம் போட்டு தேத்தி செமையாக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் அந்த வியாபாரியை வந்து நான் சந்தேகப்பட்டுட்டேன், என்னடா இது, இந்த ஆளு ஏமாத்திடுவானா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவன் என்ன ஏமாத்தல. இந்த எல்லா ரோசஸை விட இந்த 7 டே ரோஸ்ல ஏதோ ஒண்ணு ஒளிஞ்சிருக்கு. எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று, அதே மாதிரிதான் இல்ல? ஸோ இந்த வருஷத்தோட பொக்கே ரோஸ் vlog இனிதே முடிந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. மேலும் பனிக்காலம் வந்தா நிறைய ரோசஸ் இதை விட அதிகமா வைப்ரண்டா பூக்கலாம். ஏன்னா நான் அவ்வளோ செடிகள் வந்து வச்சிருக்கேன். அப்படி பூத்துதுன்னா அந்த விலாகையும் நான் பார்ட் 2 அவங்க கூட ஷேர் பண்றேன். இந்த மாதிரி ரோஸ் பத்தி நிறைய தெரிஞ்சுக்க நான் பிளேலிஸ்ட் போட்டிருக்கேங்க. என் சேனல் போய் செக் பண்ணி பாருங்க, ரோஸ் பிளேலிஸ்ட் இருக்கும். மாடி தோட்டம் பத்தி மேலும் நிறைய வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.